Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த ஈஸ்வரியோட மொத்த பிளானும் அப்படியே தலைகீழ மாறப்போகுது. ஈஸ்வரி கணக்கு போட்டு வச்சிருந்தது என்னவோ, வளகாப்பு அன்னைக்கு தமிழை அசிங்கப்படுத்தி அவ மாசமா இல்லைன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியப்படுத்தி தமிழை வீட்டில் இருந்து அவங்க அம்மா வீட்டுக்கு துரத்தி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு எல்லாத்தையும் காய் நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க ஈஸ்வரி. ஆனா இதுல எதுவுமே நடக்க போறது இல்ல. அதாவது தமிழ் வீட்டை விட்டு போக போறது இல்லை. அதுக்கு பதிலா இந்த போஸ் தான் ஜெயிலுக்கு போக போறான். ஈஸ்வரி அவமானப்பட்டு ராஜாங்கம் முன்னாடி தலை குனியத்தான் போறாங்க. இங்க ஃபங்க்ஷன் பார்த்தா ரொம்ப நல்லாவே நடந்துகிட்டு இருக்கு. அப்பதான் பத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் பார்த்தா வளையல் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வளகாப்பு நடந்துகிட்டு இருக்கு. கடைசியா தான் தமிழுக்கு வளையல் போட்டு வளகாப்பு நடத்தணும். அதனால தமிழ்ச்செல்விக்கு வளையல் போட எல்லாருமே தயாராகிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா ராஜாங்கம் வீட்டுக்கு போலீஸ் வருது. போலீஸோட பார்த்தா பத்திரிக்கைக்காரங்களும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்க ராஜாங்கம் வீட்டுக்குள்ள போலீஸ் வரதை பார்த்ததுமே சன்னாசி வேகமா போய் கேக்குறாரு, என்ன சார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கேட்கவும், இல்லை சார் அமைச்சரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொன்னதும், என்ன சார் என்ன விஷயம், வீட்டில் வேற ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் வந்திருக்கீங்களே சார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் கேட்கவும், உங்களுடைய தம்பி மகன் தான் போஸ் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கேட்கவும், ஆமாம் சார் என்னாச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே போலீஸை பார்க்கவுமே போஸுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுது. இங்கே ஈஸ்வரி பார்த்தா போஸ் முகம் போகிற போக்க பார்த்துட்டு, இவன் என்ன பண்ணி வச்சு தொலைச்சான்னு தெரியலையே, இவன் முகம் போகிற போக்கே சரியில்லையே, போலீஸை பார்த்தாது இப்படி பயப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி மனசுக்குள்ள கிடந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா கூடவே ரஞ்சனியும் பின்னாடி வரவும் அதை பார்த்ததும் போஸுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுது. போச்சு, சொன்ன மாதிரியே போலீஸை கூட்டிட்டு வந்துட்டா, இன்னைக்கு நம்ம கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க போஸ் மனசுக்குள்ள கிடந்து பதறிக்கிட்டு இருக்கிறாரு. அப்பதான் பார்த்தா ரஞ்சனி வந்துட்டு, சார் இந்த மாதிரி இவருடைய பையன் தான் சார் போஸு, அமைச்சருடைய தம்பி மகன் தான் சார் போஸு, அவர் என்னையே காதலிச்சு ஏமாத்திட்டாரு சார், அவரால் இப்போ நான் ஒரு குழந்தைக்கு அம்மா வேற ஆக போறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சனி சொன்னதும் அதை கேட்டதும் சன்னாசிக்கும் ராஜாங்கத்துக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. சார் வீட்டில் நல்ல காரியம் நடந்துகிட்டு இருக்கு, இந்த நேரத்துல எந்தவித பிரச்சனையுமே வேணாமே, கொஞ்ச நேரம் மட்டும் நீங்க பொறுமையா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கேட்கவும், இங்க ரஞ்சனி வந்துட்டு, எதுக்கு சார் பொறுமையா இருக்கணும், உங்களுடைய மகன் என்ன வேலை பார்த்துருக்கான்னு தெரியுமா சார், அவருக்கு கல்யாணம் ஆனதே மறைச்சி என் கூட பழகி என் வாழ்க்கையவே சீரழிச்சிட்டாரு, இப்போ என் வாழ்க்கையவே போயிருச்சு சார், என் வாழ்க்கைக்கு நியாயம் கேட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உங்க பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், என் வாழ்க்கையை விட உங்க வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனை தான் உங்களுக்கு முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சனி கேட்டதும் இங்க ராஜாங்கத்துக்கு பயங்கரமா கோவம் வருது. என்ன சன்னாசி என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கவும், தெரியலனே அவன் இப்பதான் திருந்தின மாதிரி இருந்துச்சு, பழையபடியும் பார்த்தா ஏதோ ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு வந்திருக்கானே, இவெல்லாம் இந்த ஜென்மத்துல திருந்தவே மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி பார்த்தா அழுதுகிட்டு கதறிக்கிட்டு கிடக்குறாரு.
அதுக்கப்புறம் பார்த்தா சன்னாசி விறுவிறுன்னு வீட்டுக்குள்ள போய் போஸோட சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வெளியே வாராரு. இங்க ஈஸ்வரி வந்துட்டு என்னங்க என்னங்க என்ன பண்றீங்க, அவனை போட்டு ஏன் இப்படி அடிக்கிறீங்க, சட்டையை விடுங்க, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கதறும். வாயை மூடு, உன் பிள்ளை என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்னு உனக்கு தெரியுமா, ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையவே கெடுத்துட்டு வந்திருக்கான், வெளியில வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லுவேன். இங்க ஈஸ்வரிக்கு பார்த்தா தலையில இடையே இறங்குன மாதிரி ஆயிடுது. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பதட்டமா கேட்கும். ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையவே கெடுத்த அவ வயித்துல ஒரு குழந்தைய வேற கொடுத்துட்டு வந்திருக்கான் உன் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும் இங்க போஸுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. என்னது குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க போஸ் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இங்க ஈஸ்வரியை பார்த்தா வந்த வேலையவே மறந்துட்டு, அதாவது தமிழை எப்படி மாட்டி விடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதை எல்லாத்தையும் ஈஸ்வரி சுத்தமா மறந்தே போயிட்டாங்க. எப்படியாவது போஸை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா என்ன பண்ணலாம்னு சொல்லி முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.